கனவு காணுங்கள் நண்பர்களே. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை கனவு மூலியமாக, காட்சிப்படுத்தல் மூலியமாக உங்களுடைய சிந்தனையில் ஓட்டிக்கொண்டே இருங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய லட்சியத்தை உங்கள் வாழ்வில் அடைய விரும்பினாலும் நீங்கள் விரும்பும் இலக்கினை தெள்ளத் தெளிவாக காட்சிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்கன்னா அந்த கார் வந்து எப்படி இருக்கும், அந்த காரை கற்பனை செய்யுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கார் கம்பெனி, காரினுடைய கலர், காரில் இருக்கக்கூடிய வசதிகள் என்ன இருக்கும், காரை நாம் ஓட்டினா எப்படி இருக்கும், காரை நாம் என்ன விதமான ஸ்டிக்கர் ஒட்டுவோம், அந்த காரில் குடும்பத்தோடு, நண்பர்களோடு, நம்ம நம்மளுடைய மனைவிகளோடு நாம் எப்படி பயணம் செய்வோம் அப்படிங்கிறதை ஒவ்வொரு நிமிடமும் அதை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நினைத்து படுக்கக்கூடிய காட்சிப்படுத்தல் அப்படிங்கிற நிலைமை உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய இலக்கை நோக்கி ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் நகர ஆரம்பிப்பீர்கள். நிச்சயமாக நான் அடித்து கூறுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கரெக்டான முறையில் காட்சிப்படுத்தல் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும்.